Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து முத்து வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்டெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காரு. அந்த செல்வம் அங்கே டாக்ஸி ஸ்டாண்டில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்கள்ல, அவங்கக்கிட்டலாம் சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு. இதை மாதிரி எவனோ ஒருத்தன் வந்து வீடியோ போடுறதுக்கு எடுத்து போட்டானுங்க, ஆனால் வந்து நான் குடிக்காமையே வீண் பழியை சுமந்துட்டு இருக்கேன். ஆனால் நீங்களாவது என்னை நம்புறீங்களா? எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அப்பா தான் எனக்கு எல்லாமும், யாரும் நம்பாட்டி போனாலும் எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. எங்கள் அப்பாவும் என்னை நம்பலை, மீனாவும் என்னை நம்ப மாட்றா, இது என் தலையெழுத்து எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டுருக்காடா, நீங்களாவது என்னை நம்புறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காரு. உடனே எங்கள் ஃப்ரெண்டெல்லாம் சொல்கிறாங்க, ஏ உன்னை பற்றி எங்களுக்கு தெரியாதாடா, சின்ன வயசுலேருந்து உன் கூட இருக்கோம், நீ வந்துட்டு குடிப்ப, ஆனால் வந்துட்டு சவாரி நேரத்தில் நாங்கள் குடித்தாலே எங்களை திட்டுவ, குடிச்சிட்டு வண்டியை தொடவே மாட்டே, அவ்வளோ அளவுக்கு நீ வந்துட்டு அந்த வன் நீ செய்கிற தொழிலை அவ்வளோ தெய்வமாக நினைக்கிற ஆள்டா, உன்னை பற்றி எங்களுக்கு தெரியாதாடா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. சரி நீ போயிட்டு ஸ்டேஷனில் போய் கா வண்டி எடுக்கிற வழியை பாரு அப்படின்னோடனே, இன்றைக்கே போனால் கொடுக்க மாட்டாங்க, நாளைக்கு போய் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து பேசிகிட்டு இருக்காரு. ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காரு. இந்த பக்கம் என்னென்னா நம்ம மீனா வந்துட்டு பூ பூ எடுத்துக்கிட்டு வியாபாரத்துக்கு போயிட்டுருக்காங்க ப ஸ்கூட்டியில். ஒரு இடத்துல போய் வண்டியை நிறுத்துகிறாங்க. அந்த இடத்துல சிட்டி வேணும்னே வந்து வம்பு இழுக்கிறாரு. வம்பு இழுக்கலை, வெறுப்பேற்றுறது வந்து சொல்கிறாரு, என்ன அன்றைக்கி பொறுக்கி குடிக்காரன் என் கூட சேர்ந்தா விளங்காமல் போயிடுவேன், உன் தம்பி அந்த அளவுக்கு திட்டினிலக்கா, இன்றைக்கி உன் புருஷன் வந்துட்டு ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்காரு வீடியோவில், பயங்கரமாக குடிகாரன்னா இப்படி தான் இருக்கணுங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்களே ஊர் மக்கள்லாம், எங் எனக்கு எனக்கு அட்வைஸ் பண்ணுறதை விட்டுட்டு உன் புருஷனுக்கு போய் முதல்ல அட்வைஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி வெறுப்பேற்றுறாரு சிட்டி. ஏன் வேறு என்ன பண்ணுறது, கொடுமை. ஒருத்தவங்க வந்துட்டு நம்ம சே பேசுகிற நேரத்தில் அவங்க பேசும்பொழுது நம்ம தலை குனிஞ்சு தானே ஆகணும், ஏன்னா இந்த சமயம் நம்ம தப்பு பண்ணியிருக்கோமேங்கிற மாதிரி மீனா அமைதியாக நிற்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீனா ஒரு பூ கடைக்கு போகிறாங்க. ஒரு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, அங்கே போனோன்னா அங்கே வந்து என்ன உன் புருஷன் குடிகாரன்னு தெரியும், ஆனால் பட்ட பகல்லே குடிச்சிட்டு இது மாதிரி வண்டி ஓட்டுறாரு, இது மாதிரிலாம் எல்லா இடத்துலையும் உன் பேச்சு தான் பேசிகிட்டு இருக்காங்க, நீனாவது கொஞ்சம் சொல்லி திருத்தக்கூடாதா அப்படின்னு அவங்கெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் எவ்வளோதோ சொல்லி பார்த்துட்டேன்க்கா, அவர் திருந்த மாட்டுறாரு, நான் என்ன பண்ண முடியும், என் தலையெழுத்து இதான்னு போக வேண்டியதான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க மீனா. அப்போ அங்கே அந்த பூக்கடையில் அந்த ஒரு அக்கா சொல்கிறாங்க, என் புருஷன் கூட இப்படி தான் குடிச்சு குடிச்சிட்டு இருந்தார், அதுக்கப்புறம் நான் ஒரு பொடி ஒரு சாமியார் சொன்னார், அந்த மருந்து பொடியை கலந்து கொடுத்தேன் ஜூஸில், அதுக்கப்புறம் அவர் குடிக்கிறதே நிறுத்திட்டார், இப்போ நல்லபடியாக வேலைக்கு போயிட்டுருக்காரு, நீ அதை மாதிரி கலந்து கொடு, புருஷன் அப்படியே குடிச்சிட்டு இருக்காருன்னு அப்படியே விட்டுட்டு இருக்கக்கூடாது, நாளைக்கு ஒன்றை தான் தப்பாக பேசுவாங்க, அதனால் நீ திருத்தணும் எப்படியாதும், இங்கே வா உனக்கு நான் அதை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போயிட்டு அந்த மருந்து பொடியை வாங்கி கொடுக்குறாங்க மீனா கிட்டக்க. மீனாவுக்கு ஒரு ஆசை, இதை குடித்த உடனே அவர் உடனே திருந்திடுவார் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு ஆரஞ்சு பழத்தை உரித்து ஜூஸ் புழிஞ்சிட்டு அதில் வந்து அந்த பொடியை கொட்டி கலந்து வச்சுருக்காங்க. குண்டானில் போட்டு கலந்துட்டுருக்காங்க. அந்த நேரம் ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே யாருன்னு பார்த்தா அவங்க மாமனார் அண்ணாமலை என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் கீழே இறங்கி வாமான்னு கூப்பிட்றாரு. சரி சொல்லிவிட்டு இவங்க என்ன பண்ணாங்க, ஜூஸை குண்டானில் போட்டாங்க பாருங்க, அதை அப்படியே வச்சுட்டு கீழே போயிட்டாங்க. கீழே போனோடனே கீழே போய் அவங்க மாமனார் வந்துட்டு ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு அவர் ஃப்ரெண்ட்ஸு ஒரு வேலை பார்த்த இடத்துல தெரிஞ்சவர், நீ வெளியில் பூக்கடை வச்சுருந்ததையும் பார்த்துருக்காரு, நீ நடமாடும் பூக்கடை வச்சிருக்கீல அந்த பைக்கில் கொண்டு போய் விற்கிறதையும் பார்த்துருக்காரு. அவர் வந்து அவர் பொண்ணு கல்யாணத்துக்கு வந்துட்டு ஏதோ ஐநூறு முழம் பூவும் மாலையும் கேட்டிருக்காரு. அட்வான்ஸ் இந்தாம்மா ஆயிரரூபா வச்சுக்கோ, எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது உன்னை நினச்சாக்கா அப்படின்னு சொல்லிட்டு இதை கொடுத்து நான் உனக்கு வந்துட்டு இந்த ஆர்டரை வாங்கி கொடுத்துருக்கேனே, எனக்கு எதுவும் ட்ரீட் இல்லையான்னு கேட்குறாரு. நீங்களே வச்சிங்க மாமா எல்லா காசையும் அப்படின்னாலும், இல்லை சும்மா சொன்னம்மா, நீனாவது இது நல்லபடியாக இருக்கணும், அவனுக்கு எடுத்து சொல்லி புரிய வை முத்துக்கு, அவன்கிட்ட பே பேசாமல் இருந்தால் தான் அவன் திருந்துவான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசிகிட்டு இருக்காரு. அப்போ முத்து உள்ளே வராரு. தூரமாக நின்று காதில் வாங்குறாரு. ஆனால் சரியாக காதில் வாங்கலை. அதோட மறுபடியும் அப்பா அப்பாங்கிறாரு. அவர் திரும்பி கூட பார்க்கல, போயிட்டார் அண்ணாமலை வெளியில். ம் சரின்னு சொல்லிட்டு முத்து வந்து கேட்குறாரு மீனாட்ட, அப்பா என்னை பற்றி ஏதாவது பேசினாரா அப்படின்னு. வந்து நான் வெளியே வந்தேன், அப்போ தான் அப்பா என்னை பார்த்துட்டு திரும்பிட்டு போயிட்டார், காலையிலையும் என்கிட்ட பேசலை அப்படின்னு சொன்னோடனே ஏதாவது சொன்னாரா அப்படின்னோடனே, ஆமாம் ஆரஞ்சு பழம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு, கண்டதையும் குடிக்கிறதுக்கு பதிலாக இதனாவது குடிக்க சொல்லு, அவனை ஒழுங்காக திருந்தி இருக்க சொல்லுன்னு சொல்லிட்டு இருந்தார் அப்படின்னோடனே, பரவாயில்லையே அப்பா என்கிட்ட பேசாமல் இருந்தாலும் என் மேலே கோ பாசத்தில் தானே ஜூஸ் எல்லாம் போட்டு கொடுக்க சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. உடனே வந்து மீனா சரி நான் ஜூஸ் போட்டு எடுத்துகிட்டு வரேன் குடிக்கிறீங்களா அப்படி சொன்னோடனே, ஆ சரி ஓகே நான் குடிக்கிறேன் மீனா அப்படின்னு சொன்னோடனே, நான் போய் மூஞ்சி கழுவிட்டு வரேன் நீ எடுத்துதா அப்படின்னு சொன்னோடனே, இவங்க என்ன பண்ணுறாங்க, உள்ளே இங்கேருந்து ஜூஸ் எடுக்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடியே மீனா குண்டானில் கலக்கி வச்சுட்டு போனாங்க பாருங்க. நம்ம விஜயா மீனா மீனான்னு கூப்பிட்டு வந்தவங்க அந்த ஜூஸ் போட்டு இருக்கிறத பார்த்துட்டாங்க. என்னது இது ஆரஞ்சு பழமெல்லாம் உரிச்சு போட்டு ஜூஸ் போட்டு வச்சுருக்கா, யாருக்கு? ஒருவேளை முத்துக்கு தான் போட்டிருப்பா போல். ஆமாம் அவன் எங்கே இதெல்லாம் குடிக்க போகிறான், அவனுக்கு இதெல்லாம் குடிக்கிறது தான் சாராயம் குடிக்கிறது தான் பெருசு, அவன் ஜூஸை குடிக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜூஸை அவங்க குடிச்சிட்றாங்க விஜயா. இப்போ அவங்க விஜயா குடிச்சிட்டு அந்த போயிடுறாங்க. இவங்க மீனா போய் பார்க்குறாங்க, ஜூஸை காணும். ஐயோ ஜூஸை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜூஸை நீங்கள் ஏன் குடிச்சிங்கன்னு கேட்டோன்னே, ஜூஸ் போட்டு வச்சுருந்தேன், யாருக்கு போட்டு வச்சுருந்தேன்னா நான் அவருக்கு போட்டு வச்சுருந்தேன்னா, அவன் இப்போ இதை தான் குடிக்க போகிறானா, அவனுக்கு ஜூஸ் தான் பிடிக்குமா, அவனுக்கு வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க விஜயா வந்து அதை குடிச்சிட்டு அந்தார போயிட்டாங்க. இவங்களுக்கு ஒரே பயம், ஐயோயோ நம்ம மருந்து கலந்து வச்சுருந்தோம் அதை இவங்க குடிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லிடலாமான்னாக்கா நம்ம சொன்னாலும் உடனே வந்து நம்ம வேணும்னே கலந்து கொடுத்துட்டோம்னு சொல்லிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருந்து பொடி வாங்கி கொடுத்தாங்களா அந்த அக்காவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க ஃபோன் எடுக்கலை. உடனே என்ன பண்ணுறாங்க, சரி நேரில் போய் பார்த்து என்ன இதை இந்த மருந்து குடிச்சதுனால அவங்களுக்கு ஏதாவது செய்யுமான்னு நேரில் போய் கேட்கலான்னு சொல்லிட்டு கடை கடன்னு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. மீனா ஸ்கூட்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. இந்த பக்கம் என்னன்னா முத்து வந்து கிச்சனில் போய் மீனா மீனாங்கிறாரு.
அவங்கங்க இங்கே இருக்கா, அவள் எப்பயோ கிளம்பி வெளியில் போயிட்டா அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. முத்து அதோட ரூமுக்கு போயிடுறாரு. இப்போ இவங்க பைக்கில் வேகமாக போயிட்டுருக்காங்க ஸ்கூட்டியில். அந்த மருந்து கலந்ததுனால அவங்க அத்தைக்கு ஏதாவது ஆகிடுமோன்னு பயந்துக்கிட்டு. அப்போ செல்வம் அந்த இடத்துல கார் ஒன்று வச்சுக்கிட்டு சும்மா தொடச்சி நின்றுட்டுருக்காரு. மீனா பார்த்துட்டு, மீனா நில்லுமா நில்லுமான்னு சொன்னோடனே, நீங்கள் எல்லோரும் சேர்ந்து தானே குடிக்கிறீங்க, அவர் கொஞ்சம் அட்வைஸ் பண்ணக்கூடாதா, இந்த மாதிரி குடித்ததுனால இப்போ குடும்பத்தில் இவ்வளோ பிரச்சனை, அசிங்கப்பட்டு நிற்கிறோம், இப்போ அவர் கையில் இருந்த காரும் போயிடுச்சு அப்படின்னு சொன்னோடனே, அவன் கண்டிப்பாக குடிக்கலாமா, இதை யாரோ வந்துட்டு வேணும்னே இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி எடுத்து புரிய வைக்கிறாரு. அவன் வந்துட்டு இந்த மாதிரி சவாரி போகிறப்பெல்லாம் குடிக்க மாட்டாமா, எங்களையே திட்டுவான் நாங்கள் குடித்தாக்கா, அவன் மேலே வீண் பழியை தான் யாரோ போட்டிருக்காங்க, எவனோ வந்து ட்ரெண்டிங் ஆகணுங்கிறதுக்காக அவனோட அவன் இதை மாதிரி பாரில் சவாரிக்கு தாம்மா போனாங்க, அந்த ஐநூறு மாலை கட்டி கொடுத்தில அந்த அரசியல்வாதி தாம்மா சவாரிக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாரு, அதுக்கு தாம்மா அவன் போனான் அப்படின்னு சொல்லி செல்வம் எடுத்து புரிய வைக்கிறாரு. நீ வேற பேசாமல் இருக்கியான், நீயுமே வந்துட்டு நம்பலையாம், அவங்க அப்பா வேற பேசலைன்னு ரொம்ப வருத்தப்படுறாமா, பாவம்மா, அவங்க அது மாதிரி ஆள் கிடையாது, அந்த அளவுக்கெல்லாம் அவன் குடிகாரன் கிடையாது, உன்னை கல்யாணம் பண்ணதுல தான் அவன் ரொம்ப மாறிட்டான், இப்போல்லாம் குடிக்கிறதே கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த செல்வம் எடுத்து புரிய வைக்கிறாரு. மீனா அப்போ அந்த வீடியோ என்ன பொய்யாவா போட்டிருக்காங்க, அதில் அவர் உட்காந்து குடிக்கிற மாதிரி தானே இருக்குது அப்படிங்கிறாங்க. அவன் குடிக்க உட்காந்துருக்கானே தவிர அவன் குடிக்கிறதையா வீடியோவில் தெரியுது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. எனக்கு ஒன்றுமே புரியல, ஒரே குழப்பமாக இருக்குது, சரி நான் வேறு பிரச்சனையில் போயிட்டுருக்கேன், நான் அப்புறமே பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா போயிடுறாங்க. இதோட இப்போ இருக்குது. இப்போ பார்வதி என்ன பண்ணுறாங்க, விஜயாவை பார்க்குறதுக்கு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு விஜயா விஜயானோன்னா வா விஜய் வா வா பார்வதி அப்படின்னோடனே, ஓ என்ன பர பரவாயில்லையே, நீ ஒரு சேனல் ஓப்பன் பண்ணிவிட்டு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணினா நல்லா காசு பார்க்கலாம் நீ அப்படின்னோடனே, என்ன சொல்கிற அப்படின்னோடனே, ஆமாம் மாதம் மாதம் உங்கள் வீட்டில் தான் ஒரு பிரச்சனை வருது, இப்போ உன் பையன் நல்லா குடித்து ட்ரெண்டிங் ஆகிட்டான் வண்டி ஓட்டி, இப்போ பாரு எவ்வளோ பேர் ட்ரெண்டிங்கில் உன் பையன் குடித்த வீடியோ தான் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்ருக்காங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது விஜயாவுக்கு வயிற்ற ஐயோ வயிறை எரியுதே எரியுதேன்னொன்னே, ஏன் எரியுது கொஞ்சம் தண்ணியை குடி அப்படின்னோடனே, இல்லை என்னன்னே தெரில திடீர்னு எரியுதுன்னு சொல்லிட்டு இந்த வரேன் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூமு ரெண்டு மூணு வாட்டி டாய்லெட்டுக்கு போயிட்டு போயிட்டு வராங்க. பேதி ஆயிடுச்சு நம்ம விஜயாவுக்கு. பார்வதி வந்துட்டு பேசுகிறதுக்கு வந்தவங்க இவன் என்ன வந்ததுலேருந்து பாத்ரூமுக்கும் இதுக்கும் அலைஞ்சிட்டு கிடக்குறாளேன்னு நிற்கிறாங்க பார்த்துக்கிட்டு. இப்போ இதோட முடிச்சிருக்காங்க சிறகடிக்க ஆசை. ஆனால் விஜயாவுக்கு மட்டும் மீனா தான் கலந்தாங்கன்னு தெரிஞ்சிச்சின்னு வைங்க, வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பாங்க. இதோட வந்து மீனா கம்முன்னு வாயை மூடிட்டு இருந்துட்டா ஓகே. மீனா தான் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, நேர்மையாக இருக்கிறவங்களாச்சே. இப்போ அங்கே போய் கேட்பாங்க, அவங்க சொல்லுவாங்க அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, சும்மா ரெண்டு மூணு வாட்டி பேதி ஆகும் அவ்வளோதான், வயிறு சுத்தமாகும், வேறு ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிடுவாங்க. ஆனாலும் இவங்களுக்கு மனசுக்கு கேட்காம என்ன பண்ணுவாங்க, மெடிக்கலில் போய் ஏதாவது மாத்திரை வாங்கிட்டு வருவாங்க. அப்போ உனக்கு எனக்கு பேதி ஆகுதுன்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு விஜயா கேட்பாங்க. இல்லை அந்த இதில் நான் பொடி கலந்து வச்சுருந்தேன் அவருக்கு கொடுக்கறதுக்காக ஜூஸில், அதை நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னு சொன்னோடனே இவங்க பாருங்கள் காலில் சுடுதண்ணியை ஊற்றுன மாதிரி குதிக்க போகிறாங்க. ஐயோயோ ஐயோயோ என்னை கொல் கொல்றதுக்கு மருந்து கலந்துட்டா, என்னை கொல்றதுக்கு மருந்து கலந்துட்டான்னு குதிக்க போகிறாங்க.
இதான் இதோட தான் இருக்குது சிறகடிக்க ஆசை. பார்க்கலாம் முத்து வந்து எப்படி கண்டுபிடிக்க போகிறாருங்கிறது தெரில. இப்போ அந்த வீடியோவை எடுத்து போட்டது சிட்டி தாங்கிறது எப்படி கண்டுபிடிக்க போகிறாருன்னு தெரில. பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி தான் கண்டுபிடிக்கிறாருன்னு பார்க்கலாம். அப்படியே கண்டுபிடிச்சாலும் செல்வம் சொல்கிறாரு, ஒரு வீடியோ ட்ரெண்டிங் ஆகுதுன்னா அது வந்துட்டு காற்றுல பறக்கிற மாவு மாதிரி, அது போய்கிட்டே இருக்கும் பறந்து மூளைக்கு மூளை. அதை திரும்ப அந்த மாவை உருட்டி திரட்டி எடுக்க முடியுமா? அதே மாதிரி தான் வேறு ஏதாவது ஒரு நியூஸ் வந்துருச்சுன்னா இந்த நியூஸை மறந்துடுவாங்க. அவ்வளோதான், போட்டது போட்டது தான் அப்படின்னு சொல்லி நம்ம முத்துவோட ஃப்ரெண்டு செல்வம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ இதோட முடிச்சிருக்காங்கங்க. விஜயாவுக்கு பேதி போயிட்டுருக்கு, பார்க்கலாம். முத்து குடிக்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு மீனா கலந்தாங்க. இப்போ என்னென்னா விஜயாவுக்கு பேதி ஆகிட்டுருக்கு. போகட்டும் போகட்டும், ஒரு பத்து வாட்டி போயிட்டு வந்தாங்கனாக்கா அதுக்கப்புறம்னாலும் கொஞ்சம் வாயினாலும் குறையுதான்னு பார்ப்போம். இதோட சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கி இதுதான் நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.